நாத்து முடி சேத்து முடி நல்லடகம் போட்ட முடி மூணு மூடு செடியோ போட்டவர் போனதுங்க ந கருவா முக்கருவா நாலாம் பெரையருவா, வெள்ளி புடியருவா.

மண்டி கதிர் கதிரறுத்து அந்த நிலையில பொங்க வச்சு குடுக்குறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் பட்டரிசி செம்பாழ நெல்லெடுத்து குத்தணுனா பட்டரிசி ஒரே பேரை சொல்ல

விரதத்துக்கு பங்க வராம மீதி நல்ல நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் இருக்கு வட்டம் கட்டி அடிச்சுட்டு வரேன்னு வண்டியை கட்டிட்டு போனேன் இப்ப முட்டி பேர் போய் வந்து நிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு அவை இப்படி மசமசன அடிபாந்து நான் எதிர்பார்க்கவே இல்ல மச்சான் அவங்க அக்காவ கட்டன நாள்ல இருந்து அடி மேல் அடியாவே பட்டுக்கிட்டிருக்கு அதுக்காக போட்டோ உடைச்சி மெதிச்சி என்னங்க பிரயோஜனம் யார எங்கே எப்படி முடிக்கிறதுன்னு இந்த சக்கர கவுண்டருக்கு தெரியாதா என்ன அதான்க்கா மச்சான் கோடு போட்டு காட்டினார்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ரோடே போட்ட மாட்டோம் அதான் அவன் கையில போட்டுக்கானே நான் உடம்பு ரொம்ப எத்தனை ஆள் வச்சாலும் அவனை அடிக்க முடியாது

மனசில் இருக்கு அதுக்கு என்ன மறந்து போடணும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க நான் தான் அது தெரியுது ராசாத்தி! இந்த நேரத்தில் எதுக்கு வந்த உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச உன்னை வெட்டி போட்டுருவான நீ ஏன் போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பனுக்கு ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்துக்கு வந்தது அத்தா என்னைக்கு என்ற பொண்ணு உங்க ஒப்பம் கையில பிடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகன் ஒப்பம் கொடுமை தாங்க முடியாம பாதியிலேயே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் எந்த நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கிடந்து அடிச்சுக்கும் அது சரி பாட்டி எங்க மாமா எங்க உடனே பார்க்கணும் அங்க வார ஆறு வாரதுன்னு

நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா ஏ இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் சேலை இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் சென்றிருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாய கிண்டது முதல்ல நான் கேட்கறது பதில் சொல்லுங்க என்றா வாங்கண்ண

நாளைக்கு போற நஞ்சபுரிய கவுண்டர் பேத்தி சமைச்சு சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லை அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல அதுக்கு சொன்னேன் நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் நானு எனக்கு எந்த இடத்துல ஒரு பொண்ணு கட்டி வச்சு பாத்து போட தனியா ஓடுதனியா கேக்குமோ இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றமும் கேட்கற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன மன போறோம் யாரு புள்ள அது மருத்துவ என்ன தைரியம் இருந்தா என்னையாத்தான வச்சுட்டு புனியம் மணந்துடுவேன் எனக்கு புள்ள

மட்டும் மல்லா கப்படுக்க வச்சு உங்க தொப்புளை சுத்தி என் சுத்தப்படி ஜெயிச்சிட்டீங்கன்றீங்க என் தொப்புளை சு நீங்க விடுங்க இதுதான் போட்டி இப்ப விடுங்க

டேய்